அனைவருக்கும் எங்கள் Haseena All in All Azhagu Family மூலம் உங்களுக்கு வணக்கம் சொல்கிறேன்.
அனைவருக்கும் எங்கள் Athena ஓய்நான் அழு தமிழ் முனோ உனது ஒற்று
இப்போ என்ன காட்ட போகிறீங்க உங்கள் வீடியோவில்?
தட்டி.
கத்திரி காட்ட போகிறீங்களா? எங்கே இருக்குது கத்திரி?
பாப்பா.
சரி சரி, அது அது அம்மாட்ட கொடுத்துரு. இது கீழே வச்சிரு. கத்திரி எங்கே இருக்குது?
தட்டிம்மா.
எங்கே இருக்குடி கத்திரி? அது இருக்கா? இப்போ நீங்கள் வளர்க்குறீங்களா இந்த தோட்டத்தை? இந்த தோட்டத்துக்கு டெய்லி என்ன பண்ணுவீங்க வந்து?
தோட்டுமா.
தோட்டத்தில் வந்து என்ன பண்ணுவீங்க நீங்கள் டெய்லி?
தேயம்மா.
தண்ணி ஊற்றுவீங்களா? செடிக்கு தண்ணி ஊற்றுவல்ல சாரா? டெய்லி வந்து ஊற்றுவியா?
தோட்டுமா.
என்னென்ன இருக்குது உங்கள் செடியில் சொல்லுங்கள்.
பால்.
என்ன இருக்குது?
தேயோட்டு.
தண்ணி அங்கே இருக்கா? சரி, தண்ணி அங்கே இருக்குது. நீங்கள் உங்கள் செடியில் என்னென்ன வச்சுருக்கீங்க அம்மா கிட்ட சொல்லுங்கள்.
தேயும்.
கத்திரிக்காய்,
தட்டிக்காய்,
தக்காளி,
தட்டி, மல்லிகை,
மல்லிகை, பச்சை மிளகாய்,
பட்டி,
ரோஸ் செடி,
மூட்டை,
கற்பூரை வாழை,
அப்பை மல்லி,
அம்மா பார்த்து சொல்லு, செவ்வாழை, மருதாணி,
பெப்பை, மல்லி, அம்மா பாப்பா, மல்லி,
மருதாணி, மாதுளைப்பழம்,
மல்லி,
கீரை வகைகள், வெற்றிலை, இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்குடா தங்கம்.
தோட்டமா.
ஆமாம், இப்போ நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குன்னு காட்டுவோமா? இப்போ வந்து மல்லிகை சீசன் வந்துருச்சுன்னுட்டு எங்கள் தோட்டத்தில் தான் மல்லி பூத்துருக்கு, மொட்டு வந்திருக்கு இப்போ தான் மல்லி. ஆமாம், நல்லா இருக்கா? அழகாக இருக்கா? அழகாக இருக்குது. இது வந்துட்டு மொடத்தக்கான் கீரை சொல்கிறாங்க.
மாமா.
இது வந்துட்டு இந்த கீரை, இந்த இலை இருக்குல்ல, நான் வந்து பாவக்காய் கொடின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னடா 4 மாதம் ஆச்சு அதே லெவலில் இருக்குது, பெருசும் ஆக மாட்டேங்குது, ஏதோ பூவும் வரலன்னுட்டு. லாஸ்ட்டில் பார்த்தா ஒருத்தவங்கள வச்சு கேட்டோம்னா இது வந்துட்டு பாவக்காய் இல்லை, மொடத்தக்கான் கீரைன்னு ஏதோ சொல்கிறாங்க. இந்த இலையை அப்படியே பறிக்கணுமா, முடிஞ்சால் இந்த இது இருக்கு இல்லையா, இந்த கொடி மாதிரி, இந்த கொடியும் பறித்து நம்ம வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ரசமாகவும் வைக்கலாமா. அப்படி இல்லைன்னா நம்ம தோசை மாவு சுடுவோம் இல்லையா, அதில் அரைச்சி அந்த சாறை புழிஞ்சி ஊற்றி நம்ம தோசை சுட்டோம்னா நல்லா க்ரீன் கலரில் வருமா, பசுமையாக. இது வந்துட்டு மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க இந்த கீரை. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகு தக்காளி கீரை இருந்தது. ஆக்சுவலி 2 நாளுக்கு முன்னாடி தான் நாங்கள் பறித்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்துட்டு, சாரா எங்கேயும் போகக்கூடாது, இங்கே இரு, இங்கே இருங்க, இங்கே போகாதீங்க, இங்கே இருங்க. எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரோஸ் செடி, இன்னும் பூ வரல. இது பாருங்கள், இது வந்துட்டு கத்திரிக்காய். பாசிலே எங்கேயும் போகக்கூடாது, இங்கே இரு.
சும்மா நான் ஒரு டைம் பாஸ்க்காக தான் போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது போட்டு ஒரு 4 மாதம் ஆகுது. ரொம்ப அருமையாகவே எங்களுக்கு பலன் தருது. ஆனால் என்னென்னா மெயின்டைன் பார்க்கணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அது இல்லாமல் அவங்கள க்ளீன் பண்ணணும். அதுங்களுக்கான தேவையான உரத்தை, டீ தூள் இருக்கட்டும், கடையில் போயிட்டு டீ கடையில் போயிட்டு வாளி வச்சு டீ தூள் எடுத்துகிட்டு வந்து போடுவேன். அதுக்கப்புறம் அந்த விதை கடையில் போயிட்டு இதுங்களுக்கு உரம் வாங்கி போடுவேன். எல்லாமே பார்க்கணும். எதுவுமே பார்த்தா நல்லா தான் இருக்கும். இப்போ ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இப்போ பாருங்களேன், நான் இங்கே இதை போட்டு வச்சுருக்கோம், விதை போட்டு வச்சோம். இது பாருங்கள், இதுதான் கத்திரிக்காய் செடி. தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக கத்திரிக்காய் வந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், தெரியுதா இல்லையான்னு தெரியல சரியா. ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படியும் ஒரு 2 கிலோ வரையும் வந்திருக்கோங்க. எப்படியும் நான் பறிக்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 9-10 பழம் வந்துடுது. அது எப்படியும் ஒரு அரை கிலோ இருக்கும்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ தக்காளியெல்லாம் வந்திருக்கு. ஸோ பழுத்த தக்காளியெல்லாம் இருக்குது. பழுத்த தக்காளியும் பிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டிருந்தோம் நாங்கள். ஸோ என்னோடய பச்சை மிளகா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது பாருங்கள், இந்த பச்சை மிளகா பாருங்கள், நல்லா அழகாக அழகாக சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா எங்களுடைய வீட்டுக்கு கீழே காம்பவுண்டு இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு அதில் பார்த்தோம். ரொம்ப அருமையாகவே வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலவே விவசாயம் இடம் வாங்கி விவசாயம் பண்ணணும் போல் ஆசையாக இருக்குது. ஏன் சார் உனக்கு ஆசையாக இருக்கா? விவசாயம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா? அம்மா இடம் வாங்கி தரேன் சாராவுக்கு. ம் பாசிலே, உனக்கு ஆசையாக இருக்கா? விவசாயம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா? இல்லையா? ஆவா அம்மோடி, பாசிலுக்கு தான் ரொம்ப ஆசையாக இருக்குது போல். ஆ உங்களுக்கு தான் ரொம்ப, 2 பேருக்கு தான் ரொம்ப ஆசையாக இருக்கா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் மரம் நிறையா இருக்குது நம்ம இதில். பார்த்தீங்கன்னா இதில் நிறையாவே கத்திரிக்காய் இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன ஒன்று, நம்ம கீழே இறங்க தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இங்கே பாம்புங்க தொல்லைங்களாம் அதிகமாக இருக்கிறதால. அங்கே இரு, அங்கே இரு. இது பாருங்க, மிளகு தக்காளி கீரைன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் மிளகு தக்காளி கீரை. நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே மதுரை திண்டுக்கல்லாம் பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரைன்னு சொல்கிறாங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த கத்திரிக்காய்லாம் பார்க்கும்போதே. இந்த பாருங்க, இதுதான் கத்திரிக்காயோட பூவு, இதுதான் அதோடைய இலை எல்லாமே ரொம்ப அது பாருங்கள். இங்கெல்லாம் இந்த சைடெலாம் ஆக்சுவலி எனக்கு ஃபோனே அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் எனக்கு வீடியோலாம் சாராமா முள் இருக்குது, ரோஸ் முள் குத்தும். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக எத்தனை அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
ஆக்சுவலி இது வந்துட்டு இது கிர்னி பழம் சாப்பிட்டு போட்டேன். அது ஆக்சுவலி கிர்னி பழமா என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு கொடி மாதிரி வருது. பார்க்கலாம், வந்தால் நல்லது தான். என்னடா தங்க பிள்ளை, நில்லுங்க, அம்மா வர, அம்மா நில்லு வர நில்லுங்க. இவங்க தக்காளி பார்த்தீங்களா, தக்காளி பழம்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் இன்னும் பழுக்கலை. இன்னும் பழுத்ததுன்னா நல்லாயிருக்கும். எங்கெங்க இங்கே வந்துட்டு எங்கள் எலி தொல்லை நிறையா இருக்குது போல் இங்கே. ஏன்னா எங்களுக்கு வீடு சுற்றி எனக்கு வீடெல்லாம் இருக்காது. வீடு சுற்றி நாங்கள் எங்களுக்கு வந்துட்டு காலியான இடம் தான் இருக்கும். பார்த்தீங்களா, அங்கெல்லாம் பாருங்கள், சுற்றி எங்கள் வீடு மட்டும்தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு அப்புறம் பின்னாடி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 20 சென்ட் வரையும் காலியாக தான் இருக்குது சுற்றியும். அதனால் இந்த பூச்சி பட்டெல்லாம் வந்துடுதுங்க. ரொம்ப தொல்லையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? ஆனால் விவசாயம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. சும்மா நம்ம வீட்டுக்கு தேவையானது மட்டும். தங்க பிள்ளைங்களா இங்கே வா, பாதிலே பைக் தொடக்கூடாது, இங்கே வா. இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பூ சொல்லுவாங்க. இது என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எனக்கு தெரிஞ்சு வெல்வெட் பூன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க இது வந்து கோழி கொண்டைன்னுட்டு. ஏன்னா இதோடைய பூ பார்த்தீங்கன்னா கொண்டை மாதிரி இருக்குமா. இதெல்லாம் நம்ம மாலை எல்லாம் இருக்கும் இல்லையா, கல்யாண மாலை ஏதா அந்த மாலையிலலாம் போட்டு வைக்கிறாங்க. இன்னொரு ஒரு அருமையான செய்தி பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழைக்கன்று வந்துட்டு நான் வந்து செவ்வாழை ஒன்று தாங்க வாங்கி வச்சேன். அது வந்து ஒரு கன்று போட்டிருக்குங்க. அது ரொம்ப அருமையாக இருக்குது. நான் இது ரொம்ப நாளாகவே உங்ககிட்ட காமிக்கணும்னுட்டே நினச்சேன். பார்த்தீங்களா, குட்டியாக ஒரு கன்று வந்திருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பாப்பா பர்த்டேக்கு நாங்கள் தான் இலை பிச்சோம். போன வாட்டி February 10 என் பாப்பாவுக்கு பர்த்டே வரும்போது தெரியாமல் இலை இதை வந்து பிச்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் இன்னொருத்தவங்க சொன்னாங்க இலை பிச்சா தார் போடாதுன்னுட்டு. சரி, இனிமேல் பிக்க மாட்டோம். ஆனால் இலை பிச்சிட்டோம், தெரியாமல் பிச்சிட்டோம். இது பாருங்கள் பாசிலே. ஆ ஆ இது பார்த்தீங்களா, இந்த கத்திரிக்காய் ரொம்ப அருமையாகவே இருக்குது. என்னடா தங்கம், தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா, இந்த தக்காளி வந்துட்டு ஆமாம், இந்த தக்காளி போச்சு. இந்த தக்காளி நல்லாயிருக்கு, இந்த தக்காளி நல்லாயிருக்கு. இந்த நான் பிக்கிறது வந்து என்னோடய வீட்டு செடி தக்காளி தான். சாரா இந்த கூட இங்கே எடுத்துட்டு வா. ஆமாம், காசு வச்சுருக்காங்க. அந்த இது போயிட்டாங்களா? ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ்காரன் வந்தானே, போயிட்டானா? அதுக்கு தான் இறங்குன்னு. சாரா இங்கே நில்லு, எங்கேயும் போகக்கூடாது, இங்கே நில்லு, இங்கே நில்லு. நீ பிக்காத, அம்மா பிக்கிறேன். எப்படி பிக்கணும், எப்படி பிக்கணும், பிச்சு காட்டு. அப்படி பிக்கணும். அதை கூட வச்சுட்டு நில்லு, அம்மா பிச்சுட்டு வரேன். சாரம்மா கத்திக்கிட்டு இருக்காதீங்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
இப்போ நான் எவ்வளோ தக்காளி பிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். எப்படி ஒரு சாரா தங்க பிள்ளை எங்கேயே இரு, எங்கேயும் போகாதடா, இங்கே நில்லுங்கடா. எப்படி ஒரு அரை கிலோ தக்காளி கிட்டே எனக்கு வந்துடுதுங்க. கிட்டத்தட்ட நான் வந்துட்டு ஒரு ஒரு மாதமாகவே பார்த்தீங்கன்னா தக்காளி வாங்குறதில்ல. என்னோடய தோட்டத்துக்கு தக்காளி தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதே போல் கத்திரிக்காயும் வாங்கலை, தக்காளியும் வாங்குறதில்ல. கீரையும் என் தோட்டத்தில் போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் தோட்டத்தில் போட்டு நாங்களே எடுக்கிறது வந்துட்டு அது ஒரு புதுவிதமான ஹாப்பினஸ் தருது எனக்கு. இதில் என்னென்னா ரொம்ப உள்ளுக்கு உள்ளுக்கு மறைஞ்சிருக்குதுங்க தக்காளி பழம்லாம். அதனால் எடுக்க கொள்ள வந்துட்டு ரொம்ப ரொம்ப உள்ளே இருக்கிறதால எனக்கு தெரியல. எங்கே பார்த்தாலும் கத்திரிக்காய் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கத்திரிக்காய் இருக்குது. எப்படி சொல்கிறது, அல்லாவோட கிருபையால் நல்லாவே இருக்குங்க என் தோட்டம். சார் அப்படியே நில்லுங்க. இந்த பாருங்க தக்காளி. நவரு பாப்பா, நீ மேலே நில்லு, நீ வராத, நீ மேலே நில்லு, அம்மா மட்டும் பிக்கிறேன் போதும். இன்னும் 2 தக்காளி அங்கே இருக்குது. ஆனால் அந்த சைடு போகணுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா இந்த சைடு என்னால் முடியல. சரி ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் வந்துட்டு கட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆமாம், கத்திரிக்கோல் தாங்கம்மா. Thank you. இன்னொரு சாரம்மா நாங்கள் இங்கே வச்சு இது பண்ணுறேன். ஏன்னா கத்திரிக்காய் பிக்கும்போது எனக்கு தெரியல எப்படி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வைக்கணும்னு. சரி ஓகேங்க, முதல்ல நான் தக்காளி பறிச்சுக்கிறேன். தக்காளி பறிச்சுட்டு கொஞ்சம் நவுறு பாப்பா, இங்கே முள்ளு முள்ளாக இருக்குது, நீங்கள் வேறு. என்ன தங்கம்? இது கொஞ்ச நேரம் எனக்கு செடியிலவே வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் எலி வந்து சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. அந்த கூடை எடுத்துட்டு வாடா தங்கம், கூடை எடுத்துகிட்டு வா, சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்து கூடையில் போடுங்க, போடுங்க, கூடையில் போடுங்க. நான் தக்காளி இப்போ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலி வந்துட்டு சாப்பிட்டுட்டு போயிடுச்சுங்க. சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, அதுக்கு ஒன்றும் யாரும் போடுறது இல்லைல்ல.
என்ன தங்கம், அது எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வந்தா இங்கே போனேன். ஆனால் என் மக அதுக்கு மேலே அவளுக்கு ட்ரெஸ்ஸு வேறு. Welcome welcome தங்கம். பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதுளை பழம். ஐயோ மழை வேறு வந்துருச்சுங்க இங்கே எங்களுக்கு. அதனாலே நான் இன்றைக்கி தண்ணி ஊற்றலை, மேகமூட்டமாக இருந்ததால். நான் இன்னொரு நாள் காட்டுறேன் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது. ஆமாம், நீங்கள் பறிக்கலான்னு பார்த்தா இன்றைக்கின்னு பார்த்து மழை வேறு வந்துருச்சு. இந்தாடா தங்க பிள்ளை. ஆமாண்டா மழை வருதுடா. ஆமாண்டா தங்கம், மழை தாண்டா தங்கம். இது பாருங்கங்க, தக்காளி பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கங்க. மாஷா அல்லாஹ், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதுளை பழம் பார்த்தீங்களா, எல்லாமே எங்கள் தோட்டத்தில் சூப்பராக போட்டிருக்கோம். இன்னொரு வாட்டி காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஏன்னா மழை வந்ததால் சீக்கிரம் போக வேண்டியதாக இருக்குது வீட்டுக்கு. இன்னொரு வாட்டி காட்டுறேன் பாருங்கள், மாதுளை பழம் பாருங்க, நான் கையில் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. உள்ளுக்குள்ளெல்லாம் மறைஞ்சிருக்குங்க, அதனால் தெரிய மாட்டேங்குதுங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் மறைஞ்சிருக்கிறதால எதுவுமே தெரிய மாட்டேங்குது, எங்கே இருக்குது எங்கே இல்லைன்ட்டு. எனிவே சூப்பராக இருக்குங்க. இது உள்ள போடு, எடுத்துகிட்டு போ போ. ரொம்ப நல்லா இருக்கா எங்கள் தோட்டம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா தான் இருக்கும். சரி, இதெல்லாம் போயிடுச்சு, எலி கடிச்சிருச்சு. ஸோ இங்கேயே போட்டுடலாம். சாரம்மா கொஞ்சம் கம்முன்னு இருங்க தங்கப்பிள்ள. இன்னும் இருக்குங்க, இன்னும் இருக்குது. நாங்கள் போனோம் அந்த பக்கமாக போயிட்டு பிக்கணும். இந்தா. அல்லா அல்லா.
இந்த சாரா கூட எடுத்துட்டு வா, கூட எடு. இப்போ இறங்கு. எப்படி 1 கிலோ வந்துடும் போலங்க தக்காளி எங்களுக்கு. அங்கேயே இருடா தங்கம், ஏன் இப்படி வா, இங்கே வா, இங்கே வா. ம், அது கீழே விழுந்துருச்சு பாரு, எடு. ம், அங்கே ஓரமா போ. என்னம்மா? நில்லு நில்லு, வராத சாரா, வராத. ரொம்ப அருமையாக இருக்குங்க. போதும், டைம் ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு இவ்வளோ பண்ணதே போதும் நம்ம. போப்பா, மேலே ஏறுப்பா, மேலே ஏறுப்பா. இங்கே வைங்க வைங்க. இங்கே பாருங்கங்க, தக்காளி பாருங்கங்க. நவருப்பா, நவருத்தாங்க, கீழே வைம்மா. இந்த பார்த்தீங்களா? சரி, இது எவ்வளோ நல்லா இருக்குது. ஆ, சாரா நிற்கிறீங்களா? சரி, ஓகே. அம்மா அப்புறம் இது எத்தனை கிலோ இருக்கும்னுட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம் யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னுட்டு. ஆனால் கத்திரிக்காய் இருக்குங்க, கத்திரிக்காய் வந்துட்டு பிடுங்கணும். இப்போ பிடுங்கிட்டேன்னா வீடியோ எடுக்க யாரும் இல்லை. சரி, ஓகே ஓகே, கட் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு மொத்தமாக இது பண்ணுறேன் எப்படின்னுட்டு. சரி, ஓகே சாரா. எங்கள் தங்க பிள்ளை இங்கே இருக்குது. என் பையனும் இன்னொருத்தவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்கள் பாப்பா நிற்கிறா. எங்க அந்த கூடை வச்சு காட்டுங்க. கூடை எங்க? உங்கள் கூடை அடித்து காட்டுங்க அம்மாகிட்ட. ஆ, எங்கள் கூடையில் என்ன இருக்குது? என்ன இருக்குது உங்கள் கூடையில்?
சோறு.
ஆ, சோறா? தக்காளிடா, தக்காளி. சொல்லுங்கள், அம்மா பார்த்து சொல்லுங்கள்.
தட்டி.
என்ன இருக்குது?
தட்டி.
கத்திரியில் தக்காளி, தக்காளி.
தட்டி.
சரி, அதை கீழே வச்சு வணக்கம் சொல்லிடுங்க. இன்னொரு வாட்டி வணக்கம் சொல்லிடுங்க.
பத்து.
ம், வெரி குட்.